இரவு ஜெபம். ஏசாயா 26வது அதிகாரம் 9வது வசனம். என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். சங்கீதம் 63. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கண்களில் கிருபையும் மனுஷருடைய தயவும் எங்களுக்கு கிடைக்க செய்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் நீர் பாதுகாத்து வழி நடத்தினதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சகலவித ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் உம்முடைய கிருபையினாலும் ரத்தத்தினாலும் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, எங்கள் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் உம்மை தேடுகிற குடும்பங்களாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, அதிகாலையில் உம்மை தேடுகிற குடும்பங்களாய் கர்த்தர் நீங்க ஆண்டவரே. அப்பா, அந்த வசனத்தை கேட்கிறவங்களை எழுப்புங்கப்பா. அதிகாலை தேவனை தேடும் பொழுது முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்னர் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவரே எல்லா உலகத்தின் காரியங்களையும் ஆண்டவரை பெற்றுக்கொள்ள இந்த அதிகாலை ஜெபம் மிக முக்கியமானதாக இருக்கிறது இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பங்களும் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. அதிகாலம் உம்மை தேடுகிறவர்களாய் கர்த்தர் ஜெபிக்கிறவர்களை மாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, உண்மையை தொடர்ந்து பற்றி கொள்ள கிருபை கொடுங்கப்பா. நீங்க சொன்னீங்களே, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது என்று சொல்லி அதிகாலை தேவ சமூகத்தை தேடி, அதிகாலை தேவ சமூகத்தில் நின்று, அதிகாலை தேவனை துதித்து, அதிகாலை தேவனை பாடி, அதிகாலை தேவ சமூகத்தில் ஜெபங்களை ஏறெடுத்து, அதிகாலையிலே தேவனை மகிமைப்படுத்தி, அதிகாலையிலே பரிசுத்தாவியின் அன்பினால் நிரப்பப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் உமது வலது கரம் தாங்குவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள் ஆண்டவரே உண்டு. ஆனாலும் தேவ சமூகத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு உமது வலது கரம் தாங்குகின்றதே இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் அதிகாலை எழுந்து ஜெபித்து உம்முடைய வலது கரத்தினால் ஆண்டவரே தாங்கப்பட்ட குடும்பங்களாய், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாய், கனப்படுத்தப்பட்ட குடும்பங்களாய், உயர்த்தப்பட்ட குடும்பங்களாய், தேவைகள் சந்திக்கப்பட்ட குடும்பங்களாய் மாறட்டும் அப்பா. நீர் மாத்திரமே மகிமைப்படும்படியாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.